முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான பொதுத்தமிழில் முதல் யூனிட்ல இருக்கக்கூடிய நான்காவது கவிதை புத்தரும் ஏழை சிறுவனும். கவிதையுடைய ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர் மற்றும் கவிஞராக இருக்கக்கூடியவர். இவருடைய பிறப்பு ஜூலை 27, 1876. அந்த வருஷத்தை அப்படியே திருப்பி போட்டோம்னா 6 7 8ன்னு இருக்கும், எளிதாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் பிறந்திருக்காங்க. குழந்தைகளுக்கான பாடல் மட்டும் இல்லாமல் பல்வேறு தலைப்புகள்லையும் நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. கவிமணி, கவிக்கோமகள், தேவி இது போன்ற புனைப்பெயர்களால் இவர் அறியப்படுகிறார். கவிதையுடைய கதை கரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, புத்தர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை விட்டு நீங்கி துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள போகும்போது நடைபெறக்கூடிய ஒரு சிறிய நிகழ்வை தான் நமக்கு கவிதையாக கொடுத்துருக்காங்க. கவிதையுடைய பொருள் பார்த்துடலாம். புத்தர் தன்னுடைய மனைவி, குழந்தைகள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் துறந்து துறவியாக மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல மைல் தூரம் நடந்தே போறாரு. எந்த ஒரு உணவு, தண்ணீர் எதுவுமே இல்லாமல் பல மைல் தூரம் நடந்தே போய்கிட்டு இருக்காரு. அந்த பயண களைப்பின் மிகுதியால் ஒரு இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. அந்த இடத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆயர்குல சிறுவன் இருக்காரு. ஆடு மேய்க்கக்கூடிய தொழில் செய்கிறவங்கள தான் ஆயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால ஆயர் குலத்தை சேர்ந்த அந்த சிறுவன் வந்துட்டு மயங்கி கிடந்தவரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே நம்மளும் இந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களோ பார்க்கறதுக்கு பெரியவங்க மாதிரி இருக்காங்க, நம்ம எப்படி இவங்களை தொடுறது அப்படின்னு நினச்சிட்டு அவருடைய முகமும் உடலும் வெயிலில் வாடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன மரக்கிளைகளையும் மரங்களையும் வெட்டி வெட்டி அவரை சுற்றி நட்டு வைக்கிறாங்க, நிழல் கிடைக்கிற போல. பிறகு தன்னால் அவரை கையால் தொடக்கூடாது, தொட முடியாது அப்படின்னு தனக்கு தானே நினச்சிக்கிட்டு தங்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளை ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டு வந்து புத்தருடைய வாய்க்கு நேராக நிறுத்தி பாலை வந்துட்டு அப்படியே கொடுக்குறாங்க. உடனே அவர் சுற்றி நட்டு வச்சிருந்த செடிகள், மரங்கள் எல்லாம் அப்படியே வளர ஆரம்பிக்குது. நெடு நெடுன்னு வளர்ந்து பெரிய அரண்மனை போல, பெரிய மாளிகை போல அப்படியே வளர்ந்து நிற்குது. இந்த ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனுக்கு ஒரே ஆச்சரியம், பார்க்கறதுக்கே பயங்கர புதுசாக இருக்கு அவங்களுக்கு. புத்தர் ஒரு மனிதராக இல்லாமல் பார்க்கறதுக்கு ஒரு கடவுள் மாதிரி இருக்கு அப்படின்னு கையெடுத்து தொழுது நிற்கிறாங்க. புத்தர் அந்த பாலை குடிச்சதுனால தன்னுடைய களைப்பு நீங்கி மெல்லமாக எந்திரிக்கிறாரு. தலையை தூக்கி பார்க்குறாரு. தன்கிட்ட இருக்கக்கூடிய களத்தில், களம் அப்படின்னா பாத்திரம், தன்கிட்ட இருக்கக்கூடிய பாத்திரத்தில் கொஞ்சம் பாலை கலந்து தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் கிட்ட கேட்குறாரு. ஆடு மேய்க்கக்கூடிய அந்த சிறுவன் கிட்ட கேட்குறாரு. ஆனால் அந்த சிறுவனும், ஐயோ ஆகாது, நீங்களோ எவ்வளவோ பெரியவங்க, ஆனால் நான் கையால் தீண்டக்கூடாத ஒரு ஆயர்குல சிறுவன், காட்டு மனிதன் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு. புத்தர் அந்த இடத்துல தான் அறிவுரை சொல்கிறாரு. ஒருத்தங்களுக்கு கஷ்டம் வரும்போது உதவி பண்ணுறவங்க யாரோ, கூட பிறந்தவங்க மாதிரி யார் உதவி பண்ணுறாங்களோ அவங்க தான் நல்லவங்க, அவங்க கூட உறவு கொள்ளணும்.
வடியக்கூடிய ரத்தத்திலையும் வரக்கூடிய கண்ணீர்லையும் எங்கே தேடி பார்த்தாலும் ஜாதி அப்படின்னு ஏதாவது தெரியுதா? இல்லையே. பிறப்பினால இந்த உலகம் எல்லாருக்கும் சமமானது தான். எந்த குலத்தில் பிறக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு பெருமை கிடையாது. வாழும்போது நம்ம என்ன சிறந்த செயல்கள் செய்கிறோம், என்னென்ன நல்ல செய்கைகள் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த உலகத்தில் நல்லவங்களும் கெட்டவங்களும். நன்மை செய்யக்கூடிய எல்லாருமே நல்லவங்க, தீமை செய்யக்கூடியவங்க தான் தீண்டத்தகாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனேயும் அந்த சிறுவன் வந்துட்டு ஏற்றுக்கிறான். உடனே தன்கிட்ட இருக்கக்கூடிய கலத்தில் பாலை எடுத்து அவருக்கு கொடுக்குறான். புத்தரும் அதை வாங்கி உண்டு மகிழ்கிறார். இதோட இந்த கதை வந்துட்டு உங்களுக்கு, இந்த கவிதை உங்களுக்கு முடியுது. நன்றி.